ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சேவை சொக்குக்கு புதுசாக வர்றவங்க வந்து சேவலை வந்து எப்படி வாங்கலாம் அது போல் சொல்லிட்டு நம்ம சேனலில் பெருசாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இருந்தாலும் நீங்கள் கண்டினியூவாக ஒரு ஒன் மந்த்தாகவே இந்த வீடியோ கேள்வி கேட்டுட்ருக்கீங்க. நறுக்குன்னு ஒரு நாலஞ்சு பாயிண்டில் சொல்லிடுறேன், நல்லா பிடிச்சிக்கங்க. ஆனால் அந்த வீடியோ வந்து லென்த்தாக இருக்கும், ஒவ்வொரு பாயிண்ட்டுமே வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ கண் கண்ணை பற்றி பேசும்போது கண் இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி செய்கைகள்லாம் செய்யும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷலாக ஒரு தகவலை சொல்லி இந்த வீடியோ முடிக்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோவை பாருங்கள், முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மெயினாக புதுசாக சேவை சோக்குக்கு வரவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோ கண்டிப்பாக ரொம்ப நுணுக்கமாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் என்ன அமைப்பு சொன்னாலும் பொருள் வந்து நல்ல லைனேஜில் இருந்தால் தாராளமாக நீங்கள் வாங்கலாங்க, சரிங்களா? இப்போ லைனேஜே இல்லாமல் நீங்கள் புதுசாக போய் ஒருத்தர்கிட்ட வாங்குறீங்கன்னா சேவலை இந்த மாதிரி பார்த்து எடுங்க, ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு சேவலுக்கு பார்த்தீங்கன்னா முக அமைப்பு, சரிங்களா? முக அமைப்பு பார்த்தா நீங்கள் பொருள் எடுப்பீங்க, சரிங்களா? இதில் கூர் முகம், பொட்டைக்கோழி முகம், நல்லா அழுத்த முகம்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி முகத்தில் இருக்கும்போது முகத்தில் அழுத்தமான முகத்தை எடுங்க, சரிங்களா? அழுத்தமான முகம் என்பது என்னென்னா பெருசாக இருக்கும் முகம், தலை கட்டு பார்த்தா அழுத்தி நெருக்கமாக இருக்கும். அந்த மாதிரி பொருள் எடுங்க. அந்த முகத்தில் ரெண்டாவது கண், வெள்ளிக்கண்ணு தான் ரொம்ப புத்தியாக இருக்கும் சேவலுக்கு. கட் அந்த வெள்ளிக்கண்ணில் கட்டாமுள் வந்தால் ஈஸியாக களத்தை முடிச்சிருங்க. வெள்ளிக்கண்ணு, பூராங்கண்ணு, மச்சக்கண்ணு, இந்த மூணு கண்ணில் ரொம்ப ஸ்பெஷலாக நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுக்கலாம். இதில் பூராங்கண்ணு ரொம்ப ஸ்பீடாக இருக்கும், முழுக்கு ரொம்ப பேர் போனதாக இருக்கும். மச்சக்கண்ணுலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விசேஷம் பண்ணும். விசேஷம்னா இந்த மாதிரி கால் தட்டுறது, நரம்பு, அந்த மாதிரி ஈசா, இந்த மாதிரி பர்டிகுலரான ஒரு ஒரு அமைப்பு அதுக்கு வச்சுருக்குங்க மச்சக்கண்ணுக்கு. வெள்ளிக்கண்ணுக்கு இதெல்லாம் சொ சொல்லவே தேவையில்லைங்க. வெள்ளிக்கண்ணு இருந்தால் அது லைனேஜில் இருந்தால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கருவிழி கண் கடுக்கான். இந்த கருவிழி பார்த்தா ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா புத்தி ஷார்ப்பாக இருக்கும், ரொம்ப ரோசமாக இருக்கும். அந்த கடுக்கான் கடுக்கான இமைகள் வந்து சேர்ந்துருக்கக்கூடிய அமைப்பு, இமை பெருசாக விரிஞ்சிருந்தால் கொஞ்சம் ஸ்லோ சண்டை பொறுமையாக தான் இருக்கும். அதுவே ரொம்ப நெருங்கி கண் உள்ளே அழுத்தின்னு உள்ளே இருக்க மாதிரி இமை வெளியே இருந்துச்சுன்னா ரொம்ப சண்டை ஸ்பீடாக இருக்கும், அசுரத்தனமாக இருக்கும். அதுக்கப்புறமா கவுல், வெள்ளை கவுள், மஞ்சள் கவுள், கருப்பு கவுள். வெள்ளை கருப்பு மஞ்சள் மிக்ஸ் பண்ணியிருக்கும். அந்த மாதிரி கவுள் எடுத்துங்க, அது ரொம்ப வலுவாக இருக்கும், சீக்கிரம் வந்து உடையாது காலத்தில், சரிங்களா? இந்த கவுளை பார்த்தோன்னா குட்டை கவுள், நீட்டை கவுள் இருக்கும். இந்த குட்டை கவுள் இருக்க மாதிரி இருக்க, ஐ மீன் கிளி மாதிரி இருக்கும் கவுள் வந்துச்சுன்னா லைனேஜில் நீங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுபோல் வாய் சொனப்பாக இருக்கிற சேவலை தேர்ந்தெடுத்துக்குங்க. வாய் சொனப்பாக நீங்கள் கை வச்சோடனே அது துடிச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி பொருள் எடுத்துகிட்டா நல்லா ஸ்பீடாக பறக்கும் அந்த பொருள். அப்படியே வந்துட்டுனா கொண்டை, கல் கொண்டை, மத்து கொண்டை, கிளி கொண்டை, ஓலை கொண்டை, இந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லக்கூடிய கொண்டைகளில் இப்போ இருக்கிற பொருள்களை பார்த்தோன்னா நீங்கள் நல்ல கொண்டை பார்த்தோன்னா அந்த கிளி கொண்டை, மத்து கொண்டை தான் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, கிளி கொண்டை நிறைய வச்சுருப்பாங்க, சரிங்களா? அப்புறமா பட்டிடா. ஸோ பட்டிடா பார்த்தா லைனேஜில் மட்டும் தான் அதை வச்சுருப்பாங்களே. தொல்லிக்குன்னு எடுத்துட்டால் நேர் டொல்லி, சைடு தொல்லி. சைடு தொல்லி வந்தால் முள் விசேஷமாக நல்லா செய்யும்.
நல்லா நிதானமாக களத்தை பார்க்கும். வந்து நேர் வழி பார்த்தோன்னா தலைவர் நின்னார்னா காலுக்கு அழகாக செய்வாருங்க. அப்படியே வந்துட்டிங்கன்னா கழுத்துங்க, இந்த நெட்டை கழுத்து குட்டை கழுத்து இருக்கும். எந்த கழுத்துனாலும் சரி அதனுடைய எலும்பு பார்த்தோன்னா ஜாயிண்ட்டு ரொம்ப நெருங்கி இருக்கிற மாதிரி எடுத்துங்க. ஏன்னா எலும்பு ஜாயிண்ட்டு விலகி இருந்தால் சீக்கிரம் வந்து நிற்காது, களத்தில் கழுத்து முறிக்க மாதிரி அது இதாகிடும். கழுத்தும் வலுவாக இருக்காதுங்க. ஸோ கழுத்துனால தடவும் போது அதிகமாக நெருக்கமாக இருக்கிற கழுத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. அப்புறம் இந்த ராசியாக பார்க்கக்கூடிய சில அமைப்பில் இதை சேர்த்து சொல்லிடுறேன். இந்த தலைவெட்டில் பார்த்தீங்கன்னா தலை பீரி அந்த மாதிரி சொல்லக்கூடிய ரெண்டு முடி மூணு முடி வெள்ளையாக தலையில் இருந்துச்சுன்னா அது அப்படி தட்டி தூக்கிடுங்க. ஏன்னா அதுக்கான விசேஷம்னு பார்த்தோன்னா நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்போம், இப்போ பாருங்கள். தலைபேரி வந்தால் அவ்வளோ விசேஷமான பொருள் அது. அடுத்தது உடல் வாட்டத்தில் ஒத்தநாடி ரெட்டநாடி இப்படி சொல்லக்கூடிய ஒரு கட்டு ஒன்றரை கட்டு ரெண்டு கட்டு ரெண்டரை கட்டு சிங்கிள் ஃபீட் டபுள் ஃபீட் இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான். இதில் சேவல் பார்த்தோன்னா நல்லா ஒன்றரை ஃபீட்டில் இருந்தாருன்னா சேவல் நல்லாவும் பறக்கும், விரலும் செய்யும், காலும் செய்யும், முள்ளும் செய்யும்னா அதுபோல் ரெண்டரை ஃபீட்டில் இருந்தாருன்னா நீ எவ்வளோ அடித்தாலும் நின்று ட்ராப் பண்ணக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும். இது போல் மோஸ்ட் ஆப்பில் பார்த்தோன்னா சேவலுங்களை ஒரு ஒன்றரை ஃபீட்டுக்கு மேலே இருந்து எடுத்துக்கங்க. அது மூலம் ஒரு மூணு ஃபீட்டுக்கெலாம் போகாதீங்க. ஏன்னா சேவல் பார்த்தோன்னா அது ரொம்ப பழைய ஓல்டு லைனில் இருக்கும். ஒரு ரெண்டு ஃபீட்டு ரெண்டே கால் ஃபீட்டு ஒன்றரை ஃபீட்டு ஒன்றே முக்கால் ஃபீட்டில் சேவல் எடுத்துக்கங்க. அடுத்தது ரெக்கை. இந்த ரெக்கையில் பார்த்தோன்னா ஒரு ஒரு ரெக்கைக்கு நடுவில் கேப் இல்லாமல் இருக்கிற ரெக்கையை எடுத்துக்கங்க. விரிச்சு நல்லா ரெக்கையை பிடிச்சி பார்த்தோன்னா குடமாக இருக்கும், அந்த மாதிரி ரெக்கையை எடுத்துக்கங்க. சரிங்களா? அது கீழே வந்துட்டிங்கன்னா கட்டாங்க. இந்த வால் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல கட்டா கட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் கையை வச்சுன்னா அந்த உடம்புக்கும் கட்டாக்கும் இருக்கக்கூடிய கேப் வந்து விலகி இல்லாமல் நெருக்கமாக இருந்துச்சுன்னா எவ்வளோ அடித்தாலும் தாங்குங்க, நின்று அடி வாங்கும். அதுபோல் புத்தியே நில கொள்ளாது, நின்று ஜமீனாவனாலும் ஆகும், விலகாது கோழி. அப்புறமா வால். இந்த வாலில் பார்த்தோன்னா தூக்குவால், தொங்குவால், கொடவால் அப்படின்னு சொல்லக்கூடிய வாலில் நல்லா விசிறி வாலாக இருக்கிற வாழை வாங்கிக்க, அந்த கொடை வாலாக இருக்கிற வாழை வாங்கிக்கோங்க. அதுமாதிரி ரொம்ப தொங்குற மாதிரி வாழை வாங்காதீங்க. அப்புறம் இந்த தூக்கி இந்த நாட்டுக்கோழி மாதிரி இருக்கிற வாழை வாங்காதீங்க. அந்த நாட்டுக்கோழி மாதிரி இருக்கிற நீங்கள் வாலில் ஒரு வால் மட்டும் தூங்கிட்டு அது வெள்ளை ரெக்கலை மாதிரி இருந்தால் அது தாராளமாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? என்னன்னா கொடை வாலில் வந்தால் எவ்வளோ அடித்தாலும் லேண்டிங் வந்து பர்ஃபெக்டாக நிற்குங்க. ஸோ அது ஒரு பெனிஃபிட் இருக்குது. நெக்ஸ்ட்டு கால். இந்த காலில் உருட்டுக்கால், கட்டைக்கால், சதுரக்கால் இந்த மாதிரி சொல்லக்கூடிய காலில் பார்த்தோன்னா மோஸ்ட் ஆஃப் இப்போல்லாம் இருக்குன்னா உருட்டுக்காலில் பட்டிங்க, அதுக்கேற்ற மாதிரி வேரியேஷன் பட்டி. இந்த உருட்டுக்காலில் இருப்பட்டி முப்பட்டிலாம் வரும்போது முள், இந்த கட்டை முள் ஊசி முள் அப்படின்னு அப்படின்னு இந்த கட்டை முள் கூட மேல்பெரியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு அமைப்பில் வாங்கிக்கிங்க. என்னென்னா மேல்பெரி வந்துச்சுன்னா அது தாறுமாறாக கிழி கிழிச்சு எடுத்துருங்க அந்த மாதிரி கட்டை முள்ளுக்கு. நீங்கள் பட்டியில் பார்த்தோன்னா இரு பட்டியும் சரி, முப்பட்டியும் சரி, ஈச்சம்பட்டியும் சரி, எந்த பட்டியாக இருந்தாலும் அதனுடைய வரிசைக்கு பார்த்தோன்னா நல்லா கோடு மாதிரி வரிசையாக ஜாரியாக இருக்கிற பட்டியை எடுத்துக்கங்க. அதுமாரி கோடு பார்த்தோன்னா கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கால் எடுத்துக்கங்க, ரொம்ப செம்மையாக இருக்குங்க. நான் வேணால் உங்களுக்கு ஃபோட்டோ பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். காலுக்கு ஏற்ற மாதிரி விரல் வாட்டம், விரல் நகம். இந்த விரல் நகத்தில் நல்லா கொக்கி மாதிரி வளையக்கூடிய விரல் நகத்தை எடுத்துக்க. அந்த விரல் நகத்துலேயும் பர்டிகுலராக பிளாக் ஐ மீன் கருப்பு கலந்து தான் எடுத்துக்க. இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து என்னென்ன அமைப்பில் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறீங்கன்னா மெயினாக முக அமைப்பில் பாருங்கள், கழுத்து பாருங்கள், இந்த கட்டா பாருங்கள், வால் பாருங்கள், உடல் வாட்டம் பாருங்கள், அப்புறமா முள்.
இந்த மாவு முள் மாதிரி இருந்தால் இதெல்லாம் எடுக்காதீங்க. இது இருந்தாவே நல்லா எடுத்துங்க. அதுவும் லைனேஜில் நீங்கள் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா ஒரு லைனேஜில் ஒரு ஒரு சேவலை பார்த்தா அது அமைப்பே இல்லாமல் இருக்கும். எடுத்துமே விட்டுட்டுனா தாறுமாறாக களத்தை முடிச்சு கொடுத்துரும். ஸோ அது போல் இருக்கும்போது நீங்கள் யாரையும் என்ன பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த அமைப்பெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போய் பொருள் எடுங்க. சப்போஸ் இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு அமைப்பாக நம்ம சேனலில் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். கண் அமைப்பு, உடல் அமைப்பு, முள் அமைப்பு, பட்டி, விரல் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.